Yes. Let's see how the baby is doing. Fetal growth is good. Heartbeat is 160. That's normal. There's movement. That's great. <laughs> Everything is fine. Very good. புருஷனும் பொண்டாட்டியும் லாஸ்ட் டைமே ட்ரீட் கொடுக்காம ஏமாத்திட்டீங்க. இந்த தடவை நான் விடுறதா இல்ல. நீங்க எஸ்கேப் ஆகவே முடியாது.
Anand's not in town. In fact நான் விஷயம் இன்னும் சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸாக வச்சிருக்கேன்.
ஆ, so sweet. எப்போ வரான்?
நாளைக்கு.
9 மந்த்ஸ்க்கு வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிலாம் மறந்துட சொல்லு. அவன் இனிமே உன் கூட மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ம்.
டாக்டர், ஒரு சின்ன டவுட்.
ஏன் டார்லிங்?
கார்ல நான் லாங் ட்ராவல் பண்ணலாமா? Is it okay at this stage?
What do you mean, Meera?
கவினோட birthday செலிப்ரேஷன்ஸ்க்கு கன்னியாகுமரிக்கு ஒரு லாங் ரோட் ட்ரிப் பிளான் பண்ணியிருக்கோம். போகலன்னா அவன் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆவான். அதான்.
சான்ஸே இல்லை. You are in your eighth week. You need to be very careful. நடக்கிறதே கேர்ஃபுல்லாக நடக்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடானா ரோட் ட்ரிப் போலாமான்னு கேட்குற? ஆ, கவினை கன்வின்ஸ் பண்ணு மீரா. He will understand. Next year இதை விட கிராண்டா பிளான் பண்ணுங்க with your baby. Cheer up, my girl. It's time to celebrate.
பரவாயில்லையே, என்னோட ஆர்டிகல்ஸை நீ கூட படிக்க ஆரம்பிச்சிட்ட. ஆச்சரியமா இருக்கு.
சும்மா போர் அடிக்குதேன்னு படிக்க ஆரம்பிச்சேன். ஆனா கீழே வைக்கவே முடியலடி, அவ்வளோ சூப்பரா எழுதிருக்க. ஆமா, அந்த ட்ரைபல்ஸ் பத்தி எப்படி அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் கலெக்ட் பண்ண?
ஏற்கனவே கலெக்ட் பண்ணி வச்சிருந்த டீட்டெயில்ஸ் தான். எழுத நேரம் கிடைக்கவே இல்லை. இப்போதான் வேலையை விட்டாச்சே. கவின் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான்னா ரொம்ப நேரம் ஃப்ரீயாக தான் இருக்கேன். அதான் இப்போ மறுபடியும் எழுத ஆரம்பிச்சிருக்கேன். பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு.
லைஃபை நல்லா என்ஜாய் பண்ற மீரா.
என்னடி ரொம்ப சலிப்பா பேசுற? பிரசாதன் ஒழுங்கா பாத்துக்கிறானா இல்லையா?
அவன் என்ன என்ன பாத்துக்கிறது? நான் என்ன குழந்தையா?
ஏய், மறுபடியும் சண்டை ஆரம்பிச்சிட்டீங்களா?
மேடம்.
உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே இல்லையா?
அவன் என்கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறான்டி. He is cheating on me. அவனுக்கு வேற யார் கூடயோ அஃபேர் இருக்கு மீரா.
காமெடி பண்ணாத உமா. பிரசாத நான் காலேஜ் டேஸ்ல இருந்து பாக்குறேன். ஐ அம் டேம் ஷூர் அவன் அப்படிப்பட்ட ஆளே கிடையாது.
நீ என்னைக்கு உன் ஃப்ரெண்டை விட்டு கொடுத்துருக்க? எப்ப பாரு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்ப. இடியட்.
கொஞ்சம் பொறுமையா இருடி, நான் பிரசாத் கிட்ட பேசுறேன். எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். ஓகே?
சரி, அதை விடு. நான் புலம்ப ஆரம்பிச்சேன்னா நிப்பாட்டவே மாட்டேன். ஆமா, கவினோட பர்த்டேக்கு இன்னும் 3 நாள் தானே இருக்கு. என்ன பிளான்? எங்க ட்ரிப் போறீங்க?
பிளான்லாம் ரெடியா தான் இருக்கு. ஆனா இந்த வருஷம் ட்ரிப் பாசிபிள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஏன், என்னாச்சு?
I'm pregnant.
Wow, super D, பின்றப்போ செம்ம நியூஸ் சொல்லிருக்க, ஹாப்பியா இருக்கு.
Yeah, okay, கவினோட ஸ்கூல் வேன் வந்துருச்சு, நான் அப்புறம் கூப்பிடுறேன். Bye, take care.
Bye.
Hi mummy.
Hi.
Love you all. Thank you, thank you, thank you. Bye.
Bye. என்னடா செம்ம ஜாலியா?
டாடிக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை மம்மி.
ஏன்டா அப்படி சொல்ற?
பின்ன என்ன, என் பர்த்டே ட்ரிப்புக்கு இன்னும் 3 நாள் தான் இருக்கு. டாடி இன்னும் வரவே இல்லை. அவர் எப்ப வந்து, எப்ப நான் பர்ச்சேஸ முடிச்சு, எப்ப நான் ட்ரிப்புக்கு தயாராகிறது? So sad.
Sir பயங்கர பிளான் போட்டு வச்சிருக்கீங்களோ?
ஆமா, போன வருஷம் என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னோம்?
அடுத்த வருஷம் பர்த்டே நல்லா கிராண்டா செலிப்ரேட் பண்ணலாம்னு சொன்னீங்களா இல்லையா?
அப்படியெல்லாம் சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லையடா. என்ன?
நீங்க மறந்துருப்பீங்க, ஆனா நான் மறக்கவே மாட்டேன். என்ன ப்ராமிஸ் பண்ணீங்களோ அதை செஞ்சு காமிக்கிறது தான் நல்ல பேரண்ட்ஸுக்கு அழகு. இந்த பிளான் ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது, சொல்லிட்டேன்.
சரிங்க சார், உங்க பிளான் எல்லாத்தையும் வரிசையா சொல்லுங்க, நான் நோட் பண்ணிக்கிறேன். என் ஹஸ்பண்ட் வந்ததும் அப்டேட் பண்றேன். ஓகே?
அப்ப நான் டைரக்டா அவர்கிட்டே சொல்லிப்பேனே, நீங்க எதுக்கு இடையில? என்ன மாமி நின்னுட்டீங்க? டைம் ஆச்சு, வாங்க போவோம்.
ஏண்டா உன்னை காலையில எழுப்பி குளிக்க வச்சு சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பி திருப்பி உன்னை கூட்டிட்டு வந்து உன் கூட விளையாடி தூங்க வைக்கிறதுக்கு எல்லாம் மம்மி வேணும். மத்ததெல்லாம் டைரக்டா டாடி கிட்ட டீல் பண்ணிக்குவீங்க, நாங்க தள்ளி நிக்கணும்.
சும்மா பிராங்க் பண்ண மம்மி, இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ லென்த்தா பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டு. சரி சரி, கண்ணை தொடச்சு வாங்க, வீட்டுக்கு போவோம்.
உன்கிட்ட கொஞ்சம் கவனமா தான்டா இருக்கணும்.
ம்
என்னடா இது, நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், நீ என்ன பண்ணிருக்க? எல்லாமே தப்பு தப்பா இருக்கு கவின்.
ம் ஏன் மம்மி எப்போ பார்த்தாலும் ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க்னு டார்ச்சர் பண்ற?
நானாடா உன்னை டார்ச்சர் பண்றேன்? நீ தான் என்ன டார்ச்சர் பண்ற.
பர்த்டே ட்ரிப் போயிட்டு வந்து பண்றேனே, ப்ளீஸ்.
உன் பர்த்டேக்கு இன்னும் 2 நாள் இருக்கு. இப்ப ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ண.
சுத்த வேஸ்ட் மம்மி, நீ லைஃப்பை கொஞ்சம் கூட என்ஜாயே பண்ண விட மாட்டேங்கிற.
கவின், கவின் கூப்பிட்டுட்டே இருக்கேன், இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க.
பின்ன என்ன மம்மி, என் மைண்டு ஃபுல்லாக பர்த்டே ட்ரிப் மட்டும்தான் இருக்கு. இப்போதைக்கு என் மண்டையில் வேற எதுவும் ஏறாது. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க.
அப்படியா?
ம்,
ஆமா, உன் பர்த்டே ட்ரிப் கன்ஃபார்ம்னு யார் சொன்னது?
நீங்கள் தான் சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன். ஆனா இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
டாடிக்கு ஒர்க் இன்னும் முடியலையாம், அதனால பர்த்டே ட்ரிப்பை கேன்சல் பண்ண சொல்லிட்டாரு.
ஐ, சும்மா காமெடி பண்ணாதீங்க மம்மி. உங்க ட்ரெஸ் மேக்கப்பை பார்த்தாலே நல்லா தெரியுது டாடி இன்னைக்கு வந்துருவாருன்னு. ஐயா, டாடி வந்துட்டாரு. நான் தான் சொன்னேன்ல, டாடி வந்துட்டாரு.
ஹாய்.
டாடி.
டாடியை மிஸ் பண்ணியா?